நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து தவெக தலைவர் விஜயை பத்தியே எப்போதும் விமர்சனம் பண்ணி வந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு சமூக வலைத்தளங்கள்ல தவெக தொண்டர்கள் கடும் கொந்தளிப்பை வந்து தெரிவிச்சிட்டு வராங்க. விஜய் வந்து அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி என் தம்பி வரப்போறான், என் தம்பி வரப்போறான் அப்படின்னு சொன்ன சீமான் வந்து இப்போ விஜய் வந்து அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஏன் இப்படி விஜயை வந்து இப்படி பயங்கரமா விமர்சனம் பண்ணி வந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு தவெக தொண்டர்கள் தங்களோட அதிருப்தியை வந்து தெரிவிச்சிட்டு வராங்க. அந்த அதிருப்தியை வந்து அவங்க சொல்லி முடிக்கிறதுக்குள்ள சீமான் வந்து அடுத்தடுத்து விஜய் மீது பயங்கரமான குற்றச்சாட்டுகளை வந்து முன் வச்சுட்டு வராரு. அந்த வகையில தற்போது சீமான் வந்து பேசியிருக்கக்கூடிய வீடியோவானது சமூக வலைதளங்கள்ல வைரலாகி வந்துட்டு இருக்கு.
வருதா இல்லையா? 500-600 ஏக்கரை நாட்டுக்கு எழுதி வச்சேன் என் தாத்தன் சம்புலிங்க முதல்ல அப்படிதான் பேசிட்டு இருந்தானா? சொத்தம்பிட்டையும் வித்து நாட்டுக்காக சுதந்திரத்துக்கு செலவழிச்சு செக்கிழுத்து செத்தானே என் பாட்டங்க வாவுசி அப்படிதான் பேசிட்டு இருந்தானா? அப்படிதான் பேசிட்டு இருந்தானா சொல்லுங்க. 9 வருஷம் சிறையில் இருந்தேன், 9 வருஷம் சிறையில் இருந்தேன், என் சொத்தையெல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு எழுதி கொடுத்தேன் என் தாத்தன் தெய்வ திரு முத்துராமலிங்கம் சொன்னாரா? எங்கள் தாத்தா காமராஜ் நான் உங்களுக்காக நான் வாழ்க்கையை இழந்தேன், திருமணமே பண்ணிக்காம இருந்தேன் அப்படிலாம் சொல்றாங்களா யாராவது? அப்படி யாரையும் உங்களை ஒன்றும் சொல்லலையேங்கிறதான் கேள்வி. வந்தா சொல்லக்கூடாது, வந்துட்டீல்ல சொல்லக்கூடாது. புரியுதா? அது எப்படி இருக்குன்னா, நீங்க அதை ஒன்றும் கேட்கவே இல்லைங்கிற கேள்வி படம்ல உன்னை யார் அப்படி வர சொன்னதுப்பா? நீ போய் உன் உச்சத்திலே இருப்பா, நீ ஒரு ரூபாய் இழக்காம பாத்துக்கப்பான்னு தான் சொல்ல தோணும். உங்களுக்கு தோணலையா? தோணுதா இல்லையா? நான் தான் உனக்கு பால் ஊட்டினேன், நான் தான் உனக்கு பால் ஊட்டினேன், நான் தான் உனக்கு பால் ஊட்டினேன்னு உங்க தாய் சொல்லிக்கிட்டே இருந்தா உங்களுக்கு தாய் மேல் மதிப்பு வருமா? எப்படி சொல்லுங்க? நான் சொல்றது நேசம் வருமா, வெறுப்பு வருமா? அதனால அது ஒரு தலைவனுக்கு அழகு இல்லை. வந்தோம் நம்ம செய்யறோம், இது என் கடமை, நாங்க செய்யறோம் அப்படின்னு வரணும். என்னை வாழ வச்ச மக்களுக்கு நான் அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன்னா செய்யணும். அதை விட்டு சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது, சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது.